சி அவர்களே முரளிதரன் அவர்களே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்த ஆறுமுகம் அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கரும்பன் அவர்களே மதிமுக சார்ந்திருக்கக்கூடிய முருக பூபதி அவர்களே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தணேசன் அவர்களே சமத்துவ மக்கள் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய அற்புதரார் அவர்களே கூட்டணி இயக்கங்களை சார்ந்த சகோதரர்களே சகோதரிகளே தூத்துக்குடி மாநகராட்சியின் செயலாளர் ஆனந்தசேகர நன்னன் அவர்களே துணை மேயர் ஜெனிட்டா அவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே முன்னணி செயல் வீரர்களே அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நம்முடைய கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மறுபடியும் உங்களோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்பை மறுபடியும் தூத்துக்குடியிலே ஒரு வேட்பாளராக நின்று உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை எனக்கு அளித்திருக்கிறார்கள் நான் முன்பே குறிப்பிட்டது போல தூத்துக்குடி என்பது எனக்கு இரண்டாவது தாய் வீடை போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக மாறி இருக்கிறது மறுபடியும் மாறியிருக்கிறது வெற்றி பெற்று உங்களோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்பை நீங்கள் எனக்கு அளிக்க வேண்டும் அதே நேரத்திலே இந்த நாடும் நமது நாற்பதும் நமது என்ற அந்த நிலையையும் நாம் உருவாக்கி காட்ட வேண்டும் ஏனென்றால் தொடர்ந்து தமிழகத்திற்கு தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற்கு தர வேண்டிய நியாயமான திட்டங்களையோ நிதி நமக்கு தராமல் ஏன் வெள்ள நிவாரணத்தை கூட நமக்கு வழங்காமல் நம்மை வஞ்சித்துக் கொண்டிருக்க கூடிய ஒன்றிய பாஜக அரசு இங்கிருந்து இங்கிருந்து என்றால் தமிழ்நாட்டில் அவளுக்கு இடமில்லை என்று எல்லோருக்கும் தெரியும் இந்த நாட்டிலிருந்து அவர்கள் அகற்றப்பட வேண்டும் ஒன்றிய ஆட்சியிலிருந்து அவர்கள் அகற்றப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து இந்த தேர்தலிலே நாம் பணியாற்ற வேண்டும் அடிக்கடி பிரதமர் வெள்ளத்தெல்லாம் பார்க்கறதுக்கு மக்களை பார்க்க வரல ஆனா தேர்தலுக்கு அடிக்கடி வருகிறார் ஒவ்வொரு முறை வரும்போதும் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாமல் செய்து விடுவோம் இல்லாமல் செய்து விடுவோம் என்று அறைகூவல் விட்டுக் கொண்டிருக்கிறார் பல பேர் அதை சொல்லிட்டாங்க எத்தனையோ ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தை இல்லாமல் செய்து விடுவோம் என்று சொல்லி இருக்கக்கூடிய சந்தித்திருக்கிறோம் அவர்கள் இன்று எங்கே என்று தேடக்கூடிய நிலையை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் இன்று திராவிட மாடல் ஆட்சியாக இந்த நாட்டுக்கே முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது அதனால்தான் தேர்தல் அறிக்கையில கூட நம்முடைய மகளிர் உரிமை திட்டத்தையும் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய காலை உணவு திட்டையும் நாடு முழுவதும் அமல் செய்வோம் என்று அறிவித்திருக்கிறோம் இந்த ஆட்சியிலே ஒன்றிய மோடி அவர்களுடைய ஆட்சியில பெட்ரோல் வில டீசல் விலை கேஸ் சிலிண்டர் விலை எல்லாம் மானியம் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க மத்தியிலே நம்முடைய இந்திய கூட்டணி ஆட்சி வந்தவுடன் நிச்சயமாக பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து ரூபாய் டீசல் விலை அறுபத்தி ஐந்து ரூபாய் விலை ஐநூறு ரூபாய் என்று மாற்றி அமைக்கப்பட்டு மக்களுக்கு பயனுள்ளதாக மக்கள் விலைவாசியிலே மாற்றிக்கொண்டு கஷ்டப்படாத ஒரு நாட்டை உருவாக்கி காட்டுவோம் உங்களை எல்லாம் சந்தித்ததிலே மற்றற்று மகிழ்ச்சி உங்களை உங்களுடைய ஆதரவு எனக்கு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி இலவச பயணம் கலைஞர் உரிமை தொகை படிக்கக்கூடிய கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம் இப்பொழுது படிக்கக்கூடிய இளைஞர்களுக்காகவும் அந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு இன்று திட்டம் என்ற அந்த திட்டத்தின் வழியாக மாதம் ஆயிரம் ரூபாய் இளைஞர்கள் படிக்க என்று அவங்களுக்காக தூத்துக்குடியிலே ஒரு ட்ரைனிங் சென்டர் ஒரு ஆறு மாசத்துக்கு ட்ரைனிங் சென்டரை உருவாக்கி இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த கம்பெனில வேலைவாய்ப்பு முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அது மட்டும் இல்லாமல் விரைவில் உழைக்கும் மக்களுக்கு எதிரான அரசாங்கம் எதிரான சட்டங்களை கொண்டு வந்திருக்கு அதே போல விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள் மீனவ மக்களுக்கு எதிரான சட்டங்கள் எல்லா மக்களையும் ஒன்று போல பார்க்க கூடிய அந்த இடத்திலேயே சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள் அதற்கு பிறகு துப்பாக்கி சூட்டால் உயிரிழந்தவர்கள் பலர் வாழ்க்கையே இழந்த இன்னைக்கும் குண்டடி அந்த ஓ பாதிப்பிலிருந்து மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் அந்த மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டிய ஆட்சி நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி இதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அதனால் ஆனால் அந்த சென்னை தொடர்ந்து இந்த பசங்க இந்த பகுதியிலே ஈர்த்த வேண்டும் பா பிஜேபியும் காதி முகவோ ஆனால ஓட்டு கேட்ட வரும்பொழுதே என்றுங்களே எல்லாம் கேட்டு கொள்கிறேன் நன்றி வணக்கம் என்ன குறைந்த நன்றி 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 இதே வேகத்தோடு பணியாற்றி உங்கள் பொன்னான வாக்குகளை உங்கள் முத்தான வாக்குகளை இந்த குடியினுடைய வெற்றி பெற வாழ்த்து செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்